விசேஷமான ஒரு செந்தில்நாதன்னு பேர் கூடக்கூடிய ஒரு முருகர் பெருமானங்க நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். அது ஏற்கனவே சொன்னாப்புல அங்க சூரபத்மனை வதம் பண்ணினதுனாலே அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வீரியங்கள் ரொம்ப ஜாஸ்தி. பல கோடி மக்கள்கள் அங்க வந்து ஆஜராகி முருகனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கா. நேரா போக முடியாதவா என்ன பண்றது?
எனக்கு அந்த கேள்வி இருந்தது சார்.
அது நேரா போக முடியாதவா என்ன பண்றது அப்படின்னா, எல்லா தேவதைகளும் என்ன பண்ணிட்டா அந்த பசுமாட்டுடைய உடம்புல ஒவ்வொரு இடத்துல போய் உட்காந்துட்டா. மகாலட்சுமிக்கு கடைசியில இடமே இல்லை. மகாலட்சுமி நான் எங்கப்பா உட்கார்றதுன்னா என்னோட பின்னாடி நீ வந்து உட்காந்துக்கோ. அதனால்தான் பசுமானுடைய பின்பக்கத்துல அந்த மகாலட்சுமி வாசம் பண்றதுனாலதான் அந்த வீரியங்கள் ஏத்தப்பட்ட அந்த கலசத்தினுடைய தீர்த்தங்கள் அந்த கும்பாபிஷேகத்துல இறங்கின உடனே பகவான் சாநித்தியமா அங்க உள்ள போய் உட்கார்ந்து விடுவார்.
தொட்டு கும்பிடுவாங்க.
வெறும் பேப்பரா தான் இருக்கும். கவர்னர் கைது போட்டா அது பணமா மாறி போயிடுறது.
அது பணம்.
அந்த மாதிரி தான் இதுவும். இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்றவெல்லாம் சதா சர்வசாதாரணமா இருக்க மாட்டான். அந்த திருக்கழுக்குன்றத்துல பார்த்தீங்கன்னா வேதபுரீஸ்வரன் சுவாமி பெருமாள் வந்து வேதநாராயண பெருமாள். இந்த பித்ருக்களுக்கு நம்ம பண்ண வேண்டிய திதியெல்லாம் பண்ணி சாத்தங்கள்லாம் பண்ணி அந்த பிண்டத்தை அங்கே வச்சா அந்த கழுகு அங்கே வந்து சாப்பிடும். அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, சுக்குக்கு மிஞ்சி வைத்தியம் கிடையாது, சுப்பிரமணியரை போல தெய்வம் கிடையாது.
The Divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரமௌலி தீட்சிதர் அவர்கள் தான் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
திருச்செந்தூரோட குடமுழுக்கு வந்து முடிஞ்சிருக்கு.
ரொம்ப உயர்வான முறையில் உலகம் அளவில் போற்றப்படக்கூடிய அளவுக்கு அந்த கவர்மெண்ட் நடத்தி கொடுத்துருக்கா.
ஆமா,
அதனால் திருச்செந்தூர் முருகன் எப்போவுமே எல்லாருக்குமே ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு பலனை கொடுக்கக்கூடிய விரதம்
அறுபடையில வந்து கடல் மட்டத்துல இருக்கிறது அவர்தான்.
இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு செந்தில்நாதன்னு பேர் கொடுக்கக்கூடிய ஒரு முருகர் பெருமானங்க நம்ம எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறார். அது ஏற்கனவே சொன்னாப்புல அங்கே சூரபத்மனை வதம் பண்ணினதுனாலே அந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் வீரியங்கள் ரொம்ப ஜாஸ்தி. எங்கே யுத்தம் பண்ணுறோமோ அந்த இடத்துக்கு அது இந்த யுத்தத்தினுடைய அந்த வீரியம் கொஞ்ச காலத்துக்கு அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இன்றைக்கும் நார்த்தில் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த குருக்ஷேத்திரம்னு ஒரு இடம், மகாபாரத போர் நடந்த இடம். அந்த இடத்துல போய் நம்ம சாதாரணமாக உட்காந்தா அந்த ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு தெரியும். ஓ, இங்கே யுத்தம் நடந்திருக்கக்கூடிய இடம். இத்தனைக்கும் 5000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த யுத்தங்கள். அது எப்படி அந்த, அதாவது இதெல்லாம் தான் நம்மளுக்கு உலகத்துல கடவுளுடைய நடமாட்டம் இருக்குங்கிறதுக்கு இதெல்லாம் தான் சாட்சி. அதனால இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு ரொம்ப உயர்வான முறையில நேத்திக்கு பல கோடி மக்கள்கள் அங்க வந்து ஆஜராகி முருகனுடைய அனுகிரகத்துக்கு பாத்திரமாயிருக்கா. பட் நீங்க சொல்றாப்புல நேரா போக முடியாதவா என்ன பண்றது?
எனக்கு அந்த கேள்வி இருந்தது சார்.
அது நேரா போக முடியாதவா என்ன பண்றது அப்படின்னா, இருக்கிற இடத்துலயே முருகனை நினைச்சுக்க வேண்டியது. அதாவது எப்பவுமே இப்போ அந்த காலத்துல இவ்வளவு வசதிகள் கிடையாது. ஒரு ஊர் விட்டு ஒரு ஊர் போனோம்னா மேக்சிமம் 2 நாள் ஆகும், 3 நாள் ஆகும். அதுக்கு உண்டான சாப்பாட்டை முதற்கொண்டு கையில் கட்டின்னு போவாங்க. அது கூட சில இடங்கள்ல வசதி இருக்காது. இப்போ இங்கேருந்து சபரிமலை போகணுன்னா ரொம்ப கஷ்டம். இப்போதான் உங்களுக்கு வந்து காட் மலையை குடஞ்சி ரூட் போட்டிருக்கா. பட் அந்த காலத்துல அவ்வளோ கஷ்டம். அதனால தான் அவள் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னு சொல்லி அப்படி ஒரு டெடிகேட்டடாக போனால் மட்டும்தான் சபரிமலைக்கு படி ஏறி போக முடியும்.
காலுக்கு
சும்மாலாம் படி ஏறலாம் முடியாது, சிரமமாவும் இருக்கும்.
படி வச்சிருவோம். சரி.
அந்த மாதிரி இந்த முருகனுக்கு வந்து நம்ம நேற்றைய தினத்துல கும்பாபிஷேகம் பண்ணி அங்க இருந்திருக்கக்கூடியவா பாக்கியசாலிகள், அங்க இல்லாதவா பாக்கியசாலிகள் இல்லைன்னு அர்த்தம் ஆயிடாது.
பல பேருக்கு அந்த ஒரு ஏக்கம் இருக்கும். முருகன்.
அந்த ஏக்கம் இருக்கும். அந்த ஏக்கத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா, சுப்பிரமணிய சுவாமிக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகங்கள் அதெல்லாத்தையும் நம்ம இருந்த இடத்துலேருந்தே முருகனை மனமுருகி நம்ம பிரார்த்தனை பண்ணோமே ஆனா நிச்சயமா முருகனுடைய அனுகிரகம் கிடைக்கும்.
இப்ப கும்பாபிஷேகத்துல கலந்துகிட்டவங்களுக்கான அந்த மகிமைகள்னா என்ன சார்? இப்ப ஒரு கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிறோம், ஒரு சாதாரண கோயில்ல கலந்துக்கிறதுக்கும் திருச்செந்தூர் மாதிரியான ஒரு இடத்துல கலந்துக்கிறதுக்கும் உள்ள ஸ்தலங்கள்.
பெரிய பெரிய ஒரு விசேஷமான ஸ்தலங்கள் நடந்து இன்னும் பெரிய, அதாவது எந்த இடத்துல நம்ம பகவானை பூஜிச்சாலோ ஆராதிச்சாலோ அதுக்கு உண்டான ஒரு ரிசல்ட்டை பகவான் நம்மளுக்கு கொடுக்க போறார். அது இந்த க்ஷேத்திரத்தினுடைய மகிமையா இருக்கிறதுனால அங்க இருந்தோமே ஆனா நம்மளுடைய பாபங்கள்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு சொல்லப்படுது. இப்போ சாதாரணமா துர்கா சப்தசதின்னு ஒரு ஸ்லோகம் உண்டு, அம்பாளை பத்தி ஒரு 700 ஸ்லோகம் உண்டு. அதுல சொல்லும்போது சொல்றா, ஸ்ருதம் ஹரதி பாபானி ததா ஆரோக்கியம் பிரயச்சதி. அதாவது சொல்றவாளோட கேட்கிறவாளுக்கு புண்ணியம் ஜாஸ்திங்கிறது, அதுதான் விசேஷம். இப்போ மகாபாரதத்துல பார்த்தீங்கன்னா கர்ணனுக்கு வந்து மோட்சம் கிடையாது. என்னத்தினால அப்படின்னா அவன் எல்லா தானமும் அன்னதானம் பண்ணல. இங்க சாப்பாடு நடக்கிறதுன்னு கையை தான் காமிச்சான், ஆனா அவன் சாப்பாடு போடல. அந்த மாதிரி இந்த எந்த கோவில்ல கும்பாபிஷேகம் நடக்கிறதோ அங்க நம்ம போய் இருந்தோமே ஆனா அந்த வேத மந்திரத்தினாலையும் அந்த யாகத்தினுடைய தீப்பிழம்பனுடைய ஒரு வாசனைகள் நம்ம மேல படுறதுனாலையும் நம்ம பரிசுத்தமாயிடும். அதனாலதான் வந்து கும்பாபிஷேகம் நடந்தாக அங்க போய் நம்ம சேரணும். இப்போ சில இடங்கள்லாம் கூப்பிடாமையே போகணும்னு சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு வேள்வி நடக்கிறது அப்படின்னா யாருமே கூப்பிடக்கூடாது, நம்மளா வாலண்டியரா போகணும். அதே மாதிரி ஒரு பையனுக்கு பூணல் போடுறா அப்படின்னு சொன்னா அங்க வந்து அவன் ரிலேஷனா இருந்தாலும் இல்லாட்டாலும் நம்மளை கூப்பிடலன்னு நம்ம நினைச்சுக்காம போகணும்னு இருக்கு. அதே மாதிரி யார் ஒருத்தர் 80ஆம் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களோ சதாபிஷேகம், இதுக்கெல்லாம் கூப்பிடாமையே போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கனால 12 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கும்பாபிஷேகம்ங்கிறத பண்றது. இந்த கும்பாபிஷேகம் பண்றதுனால தான் அந்த விக்கிரகங்களுக்கு வீரியங்கள் ஏற்பட்டு அனுகிரக மூர்த்தியா நம்மளுக்கு மாறி நம்ம தேசத்துக்கு வரக்கூடிய இன்னல்கள்லாம் நம்மளுக்கு டைவர்ட் ஆயிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா குவாரண்டைன் பீரியட் எடுத்துப்போம். இந்த குவாரண்டைன் வேர்ல்டு வைடு பெரிய சேதங்கள் ஏற்பட்டது. பட் நம்ம இந்தியாவில் மாத்திரம் ஏன் சேதங்கள் குறைஞ்சது? வேர்ல்டை கம்பேர் பண்ணும்போது, அனதர் கண்ட்ரீஸை கம்பேர் பண்ணும்போது நம்ம இந்தியாவுக்கு கொஞ்சம் கம்மியான ஒரு இதுதான் சிரமம் தான் இருந்து. என்னத்தினால அப்படின்னா நம்ம முன்னோர்கள் அப்படி நம்மள ஆஸ்திகமாக அப்படி பண்ணின. ஓ, ஹைஜீனிக்னு ஒரு வேர்டு சொல்கிறோம்ல இங்கிலீஷில்.
ஆமா.
ஹைஜீனிக்னா என்ன? சுத்தபத்தமாக இருக்கிறது. அதுதான் நம்ம ஆச்சாரம்னு சொல்றோம்.
ம்.
அதுக்கு தான் வந்து சீப்பி குடிக்கக்கூடாது, காப்பிலாம் குடிச்சா சீப்பி குடிக்காதேன்னு சொல்கிறான். வெளியில் போயிட்டு இருந்தால் கை கால் அலம்புன்னு அதுக்கு தானே சொல்கிறான். சுத்தபத்தமாக இருக்கிறது தான் ஹைஜீனிக். நீ சுத்தபத்தமாக இருந்தால் உன்கிட்ட கிருமிகள் வரக்கூடாது. இப்போ எல்லாம் அன்னைக்கு போன இன்டர்வியூவில் சொன்னாப்புல, நம்ம லக்ஷ்மி குபேர இன்டர்வியூவில் செல்வங்கள் சேர்றதுக்கு சொன்னாப்புல என்ன சொன்னோம்? கோமயத்தினால வாசலை தெளிக்கணுங்கிறோம்.
ஆமா.
அப்போ அந்த குவாரண்டைன் பீரியட்ல எல்லாருமே என்ன சொன்னா, துபாயில் சொன்னாலாம் அந்த கோமயத்தில் அவ்வளோ ஒரு வீரியங்கள் இருக்கு அப்படின்னு. இதை நம்ம முன்னோர்கள் என்னைக்கோ நம்மளுக்கு இதை சொல்லிட்டா.
ம். ம். அந்த கிருமி நாசினியா அது இருக்கும்.
கிருமி நாசினி அதுதான் அந்த சானிடைசர்னு சொல்கிறோம் இல்லையோ, அதுதான் நம்மளுக்கு கிருமி நாசினி.
ம். ம். சரி.
இந்த கோமயங்கள் சொல்லக்கூடிய பசுமாடுல, அதாவது கிராமாந்திரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கோ இருக்கும். எங்கள் ஊரில் எங்கள் தாத்தாலாம் 2 மாடு வச்சுருந்தாங்க ஊரில்.
ம்.
குன்னம்னு சொல்லக்கூடிய அந்த கிராமத்தில் 2 மாடு வச்சிருந்தாரு. எங்கள் அப்பா ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார். எங்கள் அப்பா போல ஒருத்தர் மீடியாக்காக சொல்ல, எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். பசுமாடு வளர்க்கணும்னா அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இன்றைக்கும் மாடை பார்த்த உடனே சொல்லுவார், அந்த மாடு எப்படி, என்ன சமாச்சாரம், நிலை எப்படின்னு சொல்லணும்னா அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம் மாடுன்னா.
அதோட நிலை எப்படி இருக்கு அப்படின்னு.
இன்றைக்கும் மாடு பராமரிச்சுட்டு இருக்கார் வீட்டில்.
ம்.
பக்கத்தில் ஒரு 2-3 தெரு தள்ளி ஒரு இடத்த கொண்டு விட்டுருக்கார் மாடை. பட் ஆனால் ரொம்ப இஷ்டம். ஏன்னா பசுமாடை சம்ரட்சணம் பண்ணாலே 30 முக்கோடி தேவதைகளும் நம்ம சம்ரட்சணம் பண்ணின பலன் உண்டு. என்னத்தினாலன்னா இந்த காமதேனுன்னு ஒன்று தேவலோகத்தில் இருக்கும். இந்த பசு அது எப்போ கேட்டாலும் அது கொடுக்கும். அதான் காமதேனுன்னு பேர். கறக்க கறக்க கொடுத்துட்டே இருக்கும். அக்ஷய, அதாவது கற்பக விருட்சம்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி அக்ஷய பாத்திரம் கற்பக விருட்சம் மாதிரி.
ஆமா. அக்ஷய பாத்திரம் மாரி.
அப்போ என்ன ஆச்சுன்னா எல்லா தேவதைகளும் என்ன பண்ணிட்டா அந்த பசுமாட்டினுடைய உடம்புல ஒவ்வொரு இடத்துல போய் உட்காந்துட்டா.
ம்.
மகாலட்சுமிக்கு கடைசியில் இடமே இல்லை. மகாலட்சுமி நான் எங்கப்பா உட்கார்றதுன்னா என்னோட பின்னாடி நீ வந்து உட்காந்துக்கோ. அதனால தான் பசுமானுடைய பின்பக்கத்தில் அந்த மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுனால தான் அந்த பசுமாடை வந்து கிரகப்பிரவேசத்துக்கு நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்து கிரகப்பிரவேசம் போது வீட்டுக்குள்ளே மாடை ஐச்சின்னு போனால் எல்லா விதமான செழிப்பும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அத்தாட்சி.
தொட்டு கும்பிடுவாங்க. ம்.
அந்த மாதிரி எதுக்கு சொல்ல வரேன், இந்த குவாரண்டைன் பீரியட்ல உலக லெவலில் எவ்வளோ சிரமங்கள் ஏற்பட்டதோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு கொஞ்சம் கம்மி தான்.
ம்.
ஏன்னா இந்தியாவில் எல்லாமே பாரம்பரியமாக இருந்திருக்கு. இப்போ திரும்பி நீங்கள் பாருங்களேன், இந்த சைக்கிள் தானே திரும்பி அவ சுத்த ஆரம்பிச்சிடும் பாருங்க. திரும்பி பழையபடி எல்லாரும் வந்து இந்த வெளியில் போயிட்டு இருந்தால் கை கால் அலம்புறது. அதனால தான் இப்போ எல்லா ஃப்ளாட்லேயுமே வாசல்லேயே ஒரு டேப் போட ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
அது சமீபமாக நான் பார்க்குறேன், நோட் பண்ணுறேன். வெளில போயிட்டு தான் கை கால் எல்லா இதுலேயும் இருக்குது.
ஓ! எல்லா இதுலயும் இருக்கு.
அந்த மாதிரி கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய இடத்துல போய் நம்ம உக்காந்தோமே ஆனால் அந்த வேத மந்திரங்கள் முழங்குறதுக்கும், இந்த நாதஸ்வரங்கள் முழங்குறதுக்கும், அந்த யாகங்கள், அந்த வேள்வியினுடைய தீ பிழம்பினுடைய வாசனைகள் நம்ம மேலே படும் பொழுதும் நம்ம பரிசுத்தமாயிடும்.
இப்ப தன்னோட வீடு சுத்தமாகுது, ஒரு புது பொலிவோட வருதுன்னா, ஒரு வீட்டு கட்டினவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் இருக்கும். இறைவனுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் இருக்கும்? எந்த தருணத்துல இறைவன் வந்து அந்த கும்பாபிஷேகம் சமயத்துல அங்க வருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
அதாவது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தபத்தமாக இருந்து பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து அதை வந்து டெடிகேட் பண்ணி பண்ணுறோமோ, அந்த மாதிரி இடத்துல நம்மளுக்கு அவர் சிக்னிஃபிகேஷன் காமிச்சு கொடுப்பார்.
ம்.
அதாவது இப்போ ஒரு தெய்வத்தை நம்ம பூஜிச்சிட்டோம், அந்த தெய்வம் சந்துஷ்டி அடைஞ்சிடுத்துங்கிறதுக்கு என்ன அடையாளம்னா மங்கள காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
அடுத்தடுத்து
அடுத்தடுத்து மங்கள காரியங்கள். அதனால தானே வந்து தெய்வங்கள் இருக்குன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதான் சொல்கிறேன், இப்போ ஏற்கனவே சொல்றாப்புல ஒரு ஸ்டாச்சு வாங்கியிருப்பான், அதை வழிபடவே இல்லைன்னா அது எப்படி இருக்கும்? அந்த ஸ்டாச்சுவாக தான் இருக்கும்,
அதுக்கு ஒரு பவர் வராது.
பவர் வராது. நீ பூஜிக்க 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 தான் அதுக்கு பவர் ஆகப்பட்டது ஏற்பட்டு அதுக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி நம்மளுக்கு வரும்.
ம்.
இப்போ எல்லாரும் எல்லாருடைய கால்லையும் விழுறாங்க. எல்லாரும் ஏன் வேதம் படிச்சவங்க அந்தணன் காலில் ஏன் விழறான்?
ம்.
வேதங்களை சொல்லிட்டே இருப்பான், வேதங்களை சொல்லிட்டே இருப்பான்.
சொல்லிக்கிட்டே இருக்கும்.
தன்னுடைய லாஸ்ட் பிரீத் வரைக்கும் அந்த வேதங்களை சொல்றதுனால தான் அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வருது.
சாதாரணமா
சாதாரணமாக எல்லாருமே இருப்பாங்க, பெரியவங்க வயசுல பெரியவங்கிற ஒரு அர்த்தத்துல எல்லாரும் எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணுவாங்க, ஆசீர்வாதம் வாங்கிப்பாங்க, அது வேற விஷயம். பட் வேதம் படிச்ச அந்தணன் சின்ன பையனா இருந்தா கூட அவனுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணோமே ஆனா அவனுடைய ஆசீர்வாதத்தினால நம்மளுக்கு அவனுடைய வாக்பலிதத்தினால நம்மளுடைய இன்னல்கள்லாம் டைவர்ட் ஆயிடுங்கிறது புராணங்கள், சாஸ்திரங்கள், ஸ்மிருதிகள் எல்லாத்துலேயும் ரொம்ப நிதர்சனமா காமிச்சு கொடுத்து.
இப்ப முருகன் மாதிரியான ஒரு கடவுளுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்றாங்க அப்படின்னா, எப்படி தயாராவாங்க? அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு கோயிலும், அந்த நிர்வாகமும் என்ன மாரியான ஒரு தயார் நிலை, என்னென்ன விஷயங்கள் செய்ய ஆரம்பிப்பாங்க?
அதாவது அந்த கும்பாபிஷேகத்தினுடைய ப்ராசஸுடைய இன்டலெக்சுவல்ஸ்லாம் யாருக்கு தெரியுமோ அவளை கூப்பிடுவா.
ம்.
அவளை கூப்பிட்டு அதுல யார் சீனியாரிட்டியா இருக்காளோ, அதுல யார் அந்த மந்திரங்கள்லாம் ப்ராப்பரா படிச்சு அந்த மந்திரத்தினால கடைசி இன்னி வரைக்கும் கரெக்டா வித்தவுட் மிஸ்டேக்ஸா வச்சுட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி உள்ளவாளை கூப்பிட்டு அது ப்ராசஸ் பண்ணுவாள். இத்தனை இத்தனை காலம் பண்ணணும், 4 காலம் பண்ணணும், 8 காலம் பண்ணணும்னு சொல்லி அதை அரேஞ்சங்கள்லாம் பண்ணி அது எத்தனை காலமோ அத்தனை காலத்துக்கு உண்டான அந்த குண்டங்கள்லாம், யாக குண்டங்கள்லாம் கட்டி, அதே மாதிரி அந்த கலசங்கள்லாம் வச்சு, இந்த கும்பாபிஷேக கலசங்கள்லாம் அதில் வச்சு, இது இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு.
ஓகே.
இதெல்லாம் பண்ணினாதான் அந்த கும்பாபிஷேகம்னு சொல்லக்கூடிய, அதாவது இந்த வேத மந்திரங்களும் வேள்வி செய்யப்பட்டதனுடைய வீரியத்தினுடைய தீர்த்தங்களை தான் அந்த கும்பாபிஷேக கலசத்துக்கு அபிஷேகம் பண்றோம், தெளிக்கிறோம்.
அதுதான் மக்கள் மேலயும் தெளிப்பாங்க. ம்.
அந்த வீரியங்கள் ஏற்றப்பட்ட அந்த கலசத்தினுடைய தீர்த்தங்கள் அந்த கும்பாபிஷேகத்தில் இறங்கின உடனே பகவான் சாநித்தியமா அங்கே உள்ள போய் உட்கார்ந்து விடுற. வெறும் பேப்பர் கவர்னர் கையெழுத்து போட்ட உடனே கரன்சியா மாறிடுது. அந்த மாதிரி தான் இது மதிப்பு பேடுறது, மதிப்பு இன்னும் கொஞ்சம் இன்க்ளூட் ஆயிடுது, இன்க்ரீஸ் ஆயிடுது.
மதிப்பு இன்கிரீஸ் ஆயிடுது. ம்.
வெறும் பேப்பராக தான் இருக்கும், கவர்னர் கையெழுத்து போட்டால் அது பணமாக மாறி போயிடுறது.
அது பணம். ம்.
அந்த மாதிரி தான் இதுவும். அதனால எதுக்கு சொல்லணும்னா அதுல யார் இன்டலெக்சுவல் இருக்காங்களோ, ரெண்டாவது இந்த கும்பாபிஷேகம்லாம் பண்றவெல்லாம் சர்வசாதாரணமாக இருக்க மாட்டான். அவள்லாம் வந்து அதாவது அவர் எப்படி நம்ம ஹார்ட் பீட்டு லேப்டாப்னு அடிக்கிறதோ அந்த மாதிரி அனுதினமும் அந்த ப்ராசஸை பற்றி யோஜனை பண்ணி அதை 10 பேருக்கு சொல்லி கொடுத்து அப்படி அதில் கரகண்ட வாழால மட்டுமே தான் அப்படிலாம் பண்ண முடியும்,
அந்த தயார் நிலைக்கு வர முடியும்.
தயார் நிலைக்கு வர முடியும்.
ம். இப்ப இந்த இப்ப கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிருச்சு. பக்தர்கள்லாம் வழிபட்டாங்க. அப்படிங்கும்போது அந்த சமயத்துல அங்க உள்ள விக்கிரகத்துக்கு என்ன மாரியான ஒரு சக்தி இருக்கும்?
இந்த வேத மந்திரங்கள் வேள்வி செய்யப்பட்ட மந்திரத்தினுடைய சக்திகள் தான் அதில் வந்து அனுகிரகமூர்த்தின்னு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிண்டே இருக்கும்.
ம்.
ஜனங்களுக்கு அனுகிரகம் பண்ணிகிட்டே இருப்பார். அதாவது பக்தியில பல விதங்கள் இருக்கு. இப்போ சில பேர் வந்து இந்த நேர்த்தி கடன்லாம் பண்ற அழகு குத்திக்கிறது, இந்த தேர் இழுக்கிறது, அது ஒவ்வொரு விதமான பக்தி.
ம். ம்.
அந்த பக்தியை நம்ம குறை சொல்லக்கூடாது. அதாவது நம்ம என்ன அவசரமாக இருந்தாலும் வேண்டிக்கும் போது ஜாக்கிரதையாக வேண்டிக்கணும்.
ம்.
ஏடா கூடமாக வேண்டிட்டு அதை செய்யலைன்னா சுவாமி டபுள் மடங்காக வாங்கிட்டுருவார், எந்த தெய்வமாக இருக்கட்டும். அதுக்கு தான் நான் சொல்ல, அதாவது பகவானுடைய நாமாக்களை உச்சாடனம் பண்ண பண்ண பண்ணவே நீ மாறி போயிடுவ. உனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேடு எண்ணங்கள்லாம் ஆட்டோமேட்டிக்காக வெளில வந்துடும். எப்படி நான் சொன்ன பத்தில அந்த க்ளவுட் எப்படி வெள்ளையாக இருக்கும், அந்த மாதிரி மனசு வெள்ளையாயிடும்.
சரி. அதே மாதிரி ஏன்னா எல்லா கும்பாபிஷேகத்திலும் நான் பார்த்தது வந்து கருடன் வட்டமிடுறது. அது என்ன நிகழ்வு அது?
அது ஒரு நல்ல சகுனம். அது நல்ல சகுனம்.
ஆ.
அது அதாவது கருடன் அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவனுடைய ஒரு வாகனம்.
ஆ.
அந்த கருடன் ஆகப்பட்டது சகுனத்துக்குன்னு சாஸ்திரங்கள்லாம் நிறைய இருக்குது. இந்த ஜோதிட சாஸ்திரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா நல்ல நல்ல சகுனங்கள் இருக்கிறதுக்கெலாம் நிறையா இருக்குது. பொம்நாட்டிகள் நம்ம வெளில கிளம்பும்போது குடத்துல தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தால் அது நல்ல சகுனம் அப்படின்லாம் நிறையா நல்லா சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி இந்த கருடன் வட்டமிட்டாலே வந்து கருடன் வந்து பெரிய பெரிய திருவடின்னு பேர்.
ம்.
மகாவிஷ்ணுவுக்கு திருவடி. அவர் தான் வந்து மகாவிஷ்ணுவுடைய மெய்காப்பாளர், வாகனம் எல்லாமே அவர் தான். அவரை பூஜை பண்ண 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 விஷங்கள்லாம் இறங்கிடும், உடம்புல இருக்கக்கூடிய விஷங்கள்லாம் இறங்கிடும். அதனால எதுக்கு சொல்ல, கருடன் வட்டமிட்டா அது நல்ல ஒரு சகுனத்துக்கு ஒரு அடையாளம், இந்த காரியம் சக்சஸ் ஆயிடுதுங்கிறதுக்கு ஒரு சிக்னிஃபிகேஷன்.
அது வரைக்குமே அதோட நடமாட்டம் இருக்கிற மாரி தெரியாது. திடீர்னு
நீங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம மெட்ராஸில் அந்த செங்கல்பட்டு தாண்டி உள்ள போனால் திருக்கழுக்குன்றம்னு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு.
ஆமா. திருக்கழுக்குன்றம்.
திருக்கழுக்குன்றம் ரொம்ப வசதியான ஒரு க்ஷேத்திரம். சான்ஸ்கிரிட்ல அதுக்கு பக்ஷி தீர்த்தம்னு பேர்.
ம்.
அந்த திருக்கழுக்குன்றத்தில் பார்த்தீங்கன்னா வேதபுரீஸ்வரன் சுவாமி, பெருமாள் வந்து வேதநாராயண பெருமாள். அங்கே வந்து இந்த பித்திருக்களுக்கு நம்ம பண்ண வேண்டிய திதியெல்லாம் பண்ணி சாத்தங்கள்லாம் பண்ணி அந்த பிண்டத்தை அங்கே வச்சா அந்த கழுகு அங்கே வந்து சாப்பிடும்.
ஓ!
இன்றைக்கும் திருக்கழுக்குன்றம்னு அந்த விசேஷமான ஒரு க்ஷேத்திரம் அது.
ஓகே.
அது வந்து மலை மேலே வேதநாராயண பெருமாள், வேதபுரீஸ்வரர் சுவாமி ரெண்டு பேருமே குடிக்கொண்டிருக்கா. உயர்வான க்ஷேத்திரம் அது, சைவ க்ஷேத்திரம் அது. கட்டாயம் போய் பார்த்துட்டு வர வேண்டிய ஒரு கோவில் அது திருக்கழுக்குன்றம். செங்கல்பட்டுலேருந்து உள்ளே போகணும் கிராமம். அந்த மாதிரி கருடன் எப்போ வட்டம் இட்டாரோ அப்போ அந்த காரியம் சக்ஸஸ் ஆயிடுத்து அது ஒரு டெடிகேட்டாக இவ பண்ணியிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு சிக்னிஃபிகேஷன் தான் இந்த கருடனுடைய ஒரு வரவேற்பு.
ம். ஓகே. இப்போ ஒரு திருத்தலத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணாம இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். அது என்ன மாரியான ஒரு விளைவுகள குடுக்கும்? அந்த
விளைவில் கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் முதல்ல கிராமத்துக்கு வந்து விவசாயங்கள்லாம் பலித்தமாகாது.
ம்.
ஜனங்களுக்கு ஏதாவது ஒரு உடம்பு வந்துட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த அந்த இடத்துல மாத்திரம் இந்த வியாபார மார்க்கங்கள் ரொம்ப குறைஞ்சிடும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு காமிச்சு கொடுக்கும்.
ம்.
நான் சாதாரணமாக சொல்கிறேனே, சாதாரணமாக நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாச்சுக்கு ஒரு நாள் பட்டினி போட்டாலே அது காமிச்சு கொடுக்கும்.
ம்.
அந்த கிராமத்தில் உள்ள தெய்வங்களுக்கு நம்ம பட்டினி போட்டால் அது எப்படி இருக்கும்? இப்போ சில கிராமங்கள் அம்பாள் வச்சிருப்பா, இன்னும் வழிபடலை அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் இந்த சிக்கன் பாக்ஸ் போடும் இல்லையா? அப்போ உடனே என்ன பண்ணுவா, உடனே எல்லாரும் வேண்டிப்பா, உடனே மாரியம்மனுக்கு வந்து பால் அபிஷேகம் நிறையா பண்ணுறதுன்னு வேண்டிப்பா. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இன்னொரு விஷயம் நான் இங்கே பதிவு பண்ணுறேன். சாதாரணமாக நம்ம விக்கிரகங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அபிஷேகம் பண்ணும்போது பால் அபிஷேகம் பண்ணி அந்த பாலை சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு.
ம்.
ஏன்னா பால் அபிஷேகம் பண்ணுறதுனால நம்மளுடைய பாபங்கள்லாம் போகிறதுன்னு இருக்கு.
ஓ!
இப்போ சாதாரணமாக ஜோசியாள்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா இத்தனை லிட்டர் பால் அபிஷேகம் பண்ணு, அம்பாளுடைய உக்ரம் குறைஞ்சு உனக்கு இதுவாகிடும்பா. எந்த அபிஷேகம் பண்ண ஜலத்தை குடிக்கணும் அப்படின்னா சந்தன அபிஷேகம் பண்ண ஜலத்தை குடிக்கணும்.
ஓ! பாலபிஷேகம் இது பண்ணக்கூடாது.
ஆமாம், அது பாலை நீ பாலை வந்து வெளியில் கொடுத்து திரும்பி நீ உள்ளே வாங்கிட்டேன்னா உன்னுடைய பாபங்களை தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற. அபிஷேகமாக அம்பா தெய்வங்களுக்கு கொடுத்து நீ அதையே திரும்பி சாப்பிட்ட.
ம்.
பழைய நாளில் கிராமாந்தரங்கள்லாம் அப்படி தான் பண்ணுவா, எல்லாரும் சந்தன அபிஷேகம்னா தீர்த்தம் வாங்கிப்பா.
ம்.
அதனால எதுக்கு சொல்ல இந்த சந்தன அபிஷேகத்துக்கு அவ்வளோ ஒரு விசேஷம்.
ம். இப்ப ஒரு காலகட்டம் வச்சிருக்காங்கல்ல. 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் கும்பாபிஷேகம். 16 வருஷத்துக்கு தான். அது ஏன் அந்த டியூரேஷன்? ஒரு ஒரு அது அந்த டியூரேஷன் எதனால வச்சிருக்காங்க?
அதாவது ஒவ்வொரு விதமான விஷயங்களுக்கு ஒவ்வொரு காலக்கிரமம் நிர்ணயம் பண்ணியிருக்காங்க.
ம்.
இப்போ ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்தது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம், நாந்தின்னு ஒன்று பண்ணுவாள், இந்த மூதாதையர்களை கூப்பிடுறது. அது ஒன்ஸ் ஒரு தடவை பண்ணியாச்சுன்னா அப்புறம் அதுக்குன்னு சில காலங்கள் இருக்குது.
ம்.
அந்த காலங்கள் போது தான் அதை பண்ணணும். அந்த மாதிரி கும்பாபிஷேகங்கிறது இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த கால சக்கரங்கள்னு இருக்குது. அதாவது அந்த மாதிரி கால நிர்ணயங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இந்தந்த காலங்களில் இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. காலப்பிரகாசம் காலவிதானம்னு 2 புக் இருக்குது ஜோதிஷத்தில்.
ம்.
அதனால் அதுபடி தான் இத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு இதெல்லாம் ஜோதிஷ ரீதியாக உள்ள விஷயங்கள்.
இப்ப இனிமேல் பழைய திருச்செந்தூர், புதிய திருச்செந்தூர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இனிமேல் அந்த கோயிலோட அந்த வழிபாடு இதெல்லாம் போய் பண்றோம்னா, இன்னும் நெறைய சக்தி வாய்ந்து இருக்கும்.
நிறைய ஜனங்க வர வர எவ்வளோக்கு எவ்வளோ ஜனங்களுடைய இன்கமிங் ஜாஸ்தி இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு அனுகிரக மூர்த்தியாக மாறிண்டே இருப்பார்.
ம்.
இன்ஃபேக்ட் சொல்ல போனால் அந்த நேற்றுக்கு நீங்கள் இன்னொரு சிமிலாரிட்டி கவனிக்கணும்.
ம்.
திருச்செந்தூர்ல பையனுக்கு கும்பாபிஷேகம், திருவெங்காடுல அப்பாவுக்கு கும்பாபிஷேகம், திருவெங்காடுல நேற்று கும்பாபிஷேகம், நேற்றுக்கு அனுஷ நட்சத்திரம்.
ஆமா, திருவெண்காடுலயும் நேத்து தான். ம்.
அதனால ரெண்டு பேருக்கும் ஒரே நாள்ல கும்பாபிஷேகம் ஆயிருக்கு.
ம்.
இங்க திருச்செந்தூர், அங்க புதன் கஷேத்திரம். அது திருவெண்காடுங்கிறது ஸ்வேதாரண்யேஸ்வரர் புதன் கஷேத்திரம். 3 குளம் உண்டு அந்த கோயிலில், 3 குளம் உண்டு.
ம்.
அதுவும் புத்திர பிராப்தி ஸ்தலம். அந்த புதன் சன்னதியில போய் பார்த்தேன்னா ஒரு வெள்ளியில் ஒரு தொட்டில் கட்டிருப்பான். அந்த தொட்டில போய் ஆட்டி விட்டுட்டு வந்து குழந்தை பிறந்தோடனே இந்த தொட்டில கொண்டு வந்து போடுறேன்னு வேண்டிப்பா நடக்கும்.
ம்.
அதனால எதுக்கு சொல்ல வரேன், பரமேஸ்வரனுக்கும் சுப்பிரமணிய சுவாமிக்கும் அப்பா பிள்ளைங்கிறத மீறி உலகத்துல நடந்துட்டே இருக்கு பாருங்க. இப்ப சுவாமி மலை போய் பார்த்தீங்கன்னா தகப்பன் சுவாமிங்கிறோம் இல்லையா?
ஆமா.
இல்லையா?
அப்பாவுக்கே
பிரணவத்தினுடைய அர்த்தத்தை சொன்னதுனால தான் அங்கே தகப்பன் சுவாமின்னு சொல்ல. பொதுவாகவே எல்லாருக்கும் தெய்வத்துடைய பேரை சொல்லுவா. நான் முருகனுக்கு மாத்திரம்தான் சுப்பிரமணிய சுவாமின்னு சொல்றேன்.
ம்.
அதாவது தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, சுக்குக்கு மிஞ்சி வைத்தியம் கிடையாது, சுப்பிரமணியரை போல தெய்வம் கிடையாதும்பா.
ம். கேட்டதெல்லாம் குடுத்துருவாரு.
அதாவது தலைவலி உடம்புவலினா உடனே வீட்டில் சுக்கு அரைச்சி போடுவாங்க. அது மாதிரி அதுக்கு மிஞ்சி வைத்தியம் கிடையாது, அதே சுப்பிரமணியரை போல தெய்வம் கிடையாது. அவர் எதை கேட்டாலும் கொடுக்கும். பழைய நாள்ல அப்படித்தானே சொன்னா, தெனமா வச்சா போகிறோம், செவ்வாழையை வச்சா போகிறோம். இன்னும் சிம்பிள், அதுவும் பண்ண முடியாதா, பேர்ச்சம்பழத்தவி சுவாமி கண்டே கண்டே கொடுத்துட்டு போயிடும்.
<laughs>
சான்ஸ்கிரிட்ல கர்ஜூரம்னு பேர் பேரிச்சம்பழத்து.
ம்.
அதனால் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, எந்த பூஜை புனஸ்காரங்களாக இருந்தாலும் எந்த வழிபாடாக இருந்தாலும் you must follow dedicate.
ம்.
டெடிகேஷனோட பண்ணும், சுத்தபத்தமாக பண்ணும், கான்சன்ட்ரேஷனோட பண்ணும். இதெல்லாம் பண்ணினாதான் அந்த பூஜை ஆகப்பட்டது, அந்த ப்ராசஸ் ஆகப்பட்டது வித்தவுட் அப்சகல்ஸாக முடியும் நம்மளுக்கு.
திருச்செந்தூர் கும்பாபிஷேகத்த நேரடியா போய் பார்க்கல அப்படின்னு பல பேர் வருத்தப்பட்டிருப்பாங்க. அந்த வருத்தத்துக்கான சொல்யூஷனா நீங்க நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க. அதே நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான். சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்ல, சுப்பிரமணியம் போல தெய்வமும் இல்ல அப்படிங்கிற அந்த வாசகத்தோட இந்த விஷயத்த நான் முடிக்கிறேன்.
சுப்பிரமணியரை போல தெய்வம் கிடையாது.
உங்களுடைய நேரத்துக்கும், உங்களுடைய வார்த்தைகளுக்கும் நன்றி.
ரொம்ப thanks.